சிலை மறவர் உரை செய்ய நாகந்தானும் திண்ணனை முன் கொண்டு வர செப்பிவிட்டு, திண்ணனை முன் கொண்டு வர செப்பிவிட்டு, மலை மருவு நெடுங்கானில் கன்னி வேட்டை மகன் போக காடுபலி மகிழ ஊட்ட தலை மரபின் வழி வந்த தேவராட்டி தனை அழைமின், தேவராட்டி தனை அழைமின் என அங்கு சார்ந்தோர் சென்று நிலைமை அவள் தனக்கு உரைப்ப நரை மூதாட்டி நெடிது வந்தாள், விருப்பினோடு கடிது வந்தாள். சொல் சேக்கிழாரால தான் முடியும். அப்படி ஒரு அந்த அந்த தொடர் எப்படி கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்க. இப்போ அந்த அந்த மொட்டை பாறை மேலே உட்கார்ந்துருக்கிற அந்த நாகன், அப்படியே தளர்ச்சியோடு இருக்கக்கூடிய நாகன், இவங்கெல்லாம் சொன்ன உடனே கேட்டுக்கொண்ட உடனே அவர் இப்போ கையை காட்டினார். ஒருத்தன் அங்கேருந்து வந்தான், வணங்கி நின்னான். நீ சென்று நம்முடைய பாடசாலையில் பயின்று கொண்டிருக்கிற திண்ணனை உடனே அழைத்து கொண்டு வா. அப்போ ஒரு 2-3 பேர் ஒரு கூட்டம் என்ன பண்ணுச்சு, திண்ணனாரை அழைத்து வருவதற்காக வேகமாக புறப்பட்டாங்க. போய் அங்கே ஆசிரியர்கிட்ட சொல்லி, தலைவர் அவருடைய மகனை உடனே அழைத்து வர சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு கூட்டம் புறப்பட்டுச்சு. அவங்க புறப்பட்டாங்க. அடுத்து பார்த்தார், இங்கே அடுத்த ஆள் நின்னா, நீ வாங்க பக்கத்தில் வந்துன்னு, நீ போய் நமக்கெல்லாம் குலம் மூதாட்டியாக இருக்கிற அல்லவா, நாம் வாழ்வதற்கு இவங்களே காட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, அந்த மூதாட்டி இன்னும் நெடும் காணில் இருக்கிறாங்களாம். ரொம்ப மனிதருடைய நடமாட்டம் மிக குறைவாக இருக்கிற பகுதிக்குள்ள, சொல்லப்போனால் ஒரு குகை போன்று ஒரு நெடுமலை உச்சியிலேயோ ஏதேனும் ஒரு பகுதியில் இவர்களை விட உள்ளடங்கிய காட்டுப்பகுதியில் வாழ்ந்து கொண்டு வருபவள் தேவராட்டி. அதை சொல்கிறார் பாருங்க, அந்த சொல்லு எப்படி பயன்படுத்துகிறாருன்னு பாருங்க. இப்படி ஒரு கூட்டத்தை போய் அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். எனவே நாகன் தானும் திண்ணனை முன் கொண்டு வர செப்பி விட்டு, கூட்டிகிட்டு வா முதல்ல அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க போயாச்சு. அடுத்து சொன்னார், மலை மருவு நெடுங்கானில். இப்போ சொல்லப்போனால் மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அது ஏறத்தாழ அந்த பக்கம் தானே இருக்குது. அந்த நெடும் மலைப்பகுதியான அந்த பகுதியில் எங்கே நெடும் காணில் பரந்த நிலப்பரப்புரையாக அந்த காட்டில் தன்னுடைய மகன் மொத மொத வேட்டையாட போகிறார். அதுக்கு பேர் கன்னி வேட்டைன்னு பேர்.
நம்ம இன்றைக்கும் யாராவது முதல் இப்போ இந்த காலம் அப்படி இருப்பதனால சபரிமலைக்கு போகிறவங்களா இருந்தால் கன்னிசாமின்னு சொல்லுவோம். முத முத போகிறாருங்க அவர் கன்னிசாமி அப்படின்னு சொல்கிற சொல் வழக்கு இன்றைக்கும் இருக்கிறத பார்க்கணும். எனவே முதல் முறை வேட்டையாட போகிறார். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? தன்னுடைய குல மூதாட்டி அழைத்து ஒரு தெய்வ வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் போகணும்னு நினைக்கிறான் நாகன். ஏன்? என்னுடைய தந்தை எனக்கு அப்படித்தான் செய்தார், இது குல மரபு. அதனால் இப்போ என்ன பண்ணுறான்னு பாருங்க, சொல்லார், மலை மருவு நெடுங்கானில் கன்னி வேட்டை மகன் போக, தன்னுடைய மகன் வேட்டைக்கு முத முத போவதற்கு தெய்வ வழிபாடு செய்யணும். அதுக்காக காடு பலி மகிழ ஊட்ட. இந்த இப்போ முன்ன சொன்னது முருகப்பெருமானுடைய வழிபாடு. அது முருகனுடைய வழிபாடு என்பது உயிரோடு கொண்டு போய் சேவல் மயில் இவெல்லாம் விட்டு வழிபாடு செய்தது. அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற பலியிடுகிற தெய்வங்கள் உண்டு. எனவே அந்த பலியிடுகிற தெய்வங்களுக்கு அவை மகிழும் வண்ணமாக பலியிட வேண்டும். அதுக்கு சில சில உயிரினங்களை கொண்டு போய் கொடுத்து அதுக்கு அந்த தேவராட்டி தான் தலைமை பூசாரி. மறந்துடாதீங்க, ஒரு பெண் தலைமை பூசாரி. பெண் பூசை பண்ணலாமா கேட்குறாங்க எல்லாரும். வேடர் கூட்டத்தில் 2000 ஆண்டுக்கு முன் தலைமை பொறுப்பேற்ற பூசை செய்தவள் தேவராட்டி என்கிற பெண். உலகத்துக்கு முத முத பூசை பண்ணலான்னு சொல்லி கொடுத்தவள் காஞ்சி மாநகரில் ஏலவார் குழலி. ஆகமத்தை இறைவன் சொன்னான். அந்த ஆகமத்தில் சொன்ன பூசை எப்படி செய்ய வேண்டும் என்று செய்து காட்டியவள் பெண், உமையம்மை என்கிற பெண். எனவே பெண்களும் பூசை பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்டால், எங்கள் அம்மா பண்ணியிருக்காயா, நான் பண்ணுறேன், வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஆராய்ச்சிலாம் வேண்டியதில்லை. உமையம்மை செஞ்சுருக்கிறாங்க, நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான். இதுக்கு போய் நீங்கள் வந்து இது எங்கே இருக்குது, அங்கே இருக்குதா, அங்கே இருக்குதா, நம்ம குளத்தில் இருக்குதா, அப்படி இருக்குதா, இல்லை, ஒன்றும் இல்லை. எங்கள் உமையம்மை செய்ததால் நாங்களும் செய்வோம். இதுதான் அதுக்கான பதில். அதுதான். அதோட மூதாட்டி அழைத்துவதற்காக சொல்கிறார், காடு பலி மகிழ ஊட்ட. அங்கே வனத்தில் இருக்கிற தெய்வங்கள் மகிழும் வண்ணமாக பலி ஊட்டுவதற்காக தலை மரபின் வழிவந்த தேவராட்டி. இந்த பெண் பாருங்க, தேவராட்டி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த தலைமை பொறுப்புக்கு அந்த பேர் தேவராட்டி, தெய்வத்தன்மை பொருந்திய பெண்.
தலைமரபு, இந்த வேடர் கூட்டத்துக்கென்று வழி வழியாக மரபு எப்படி நாகன் அவனுடைய மகன் அவன் மகன் அவன் மகன் என்று வழி வழியாக வருகிறார்களோ அதுபோல் அந்த பூசை முறையிலும் வழி வழியாக இந்த வேடர் கூட்டத்துக்காகவே பூசை செய்கிற ஒரு மரபுக்குரியவளாக அந்த தேவராட்டி நிற்கிறாங்க. அதனால் தலை மரபின் வழிவந்த தேவராட்டி தனை அழைமின். இப்போ அந்த கூட்டத்தில் ரெண்டு பிரிவினர் வந்தாங்க. ஒரு பிரிவினரை நீங்கள் போய் திண்ணனை அழைத்து கொண்டு வாரும் அப்படின்னு கட்டளை இட்டார். அவன் ஓடுனான். அடுத்து நீங்கள் போய் தேவராட்டி அழைத்து கொண்டு வாருங்கள். இது என்னென்னு இப்போ நடந்தது உங்களுக்கு தெரியும். இன்னதுக்காக இன்ன செயலுக்காக எது திண்ணனார் கன்னி வேட்டை ஆட வேண்டும், தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும். எனவே தேவராட்டி இடத்துல விஷயத்தை சொல்லி, நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் அம்மா நீங்கள் வாங்க, என்னப்பா விஷயம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, தலைவர் உங்களை வர சொன்னார், நீங்கள் வாங்க அப்படி இல்லை. நீங்கள் போய் இது மாதிரி தலைவருடைய மூப்பு காரணமாக இனி வேட்டை தொழில் செய்ய இயலலை, எனவே இப்போ நாகனார் உடைய மைந்தன் திண்ணனார் வேட்டை தொழிலுக்கு வரப்போகிறார், எனவே உங்களை தெய்வ பலி இடுவதற்காக கன்னி வேட்டை ஆடுவதற்கு காடு பலி ஊட்டுவதற்காக தலைவர் உங்களை கூட்டி வர சொன்னார் என்று விஷயத்தை சொல்லி கூட்டிட்டு வா. எவ்வளோ ஒரு அந்த தகவலை கொடுக்கறதுல சும்மா நீ போய் கூட்டி என்ன சொல்லட்டும் மன்னா நான் பார்த்துக்குவேன், நீ கூட்டிகிட்டு மட்டும் வா அப்படிலாம் இல்லை. விஷயத்தை சொல்லி இதுதான் செய்தி சொல்லி அழைத்து கொண்டு வா அப்படின்னு ஓடுகிறான். யார்? இந்த கூட்டம் போய் அங்கே போயாச்சு. நீங்கள் பாட்டில் பாருங்கள், சொன்னோடனே போகிறாங்கன்னெலாம் காட்டல, போய் சேர்ந்தாச்சுன்னு காட்டிட்டார். அடுத்து சொல் பாருங்க, அங்கு சார்ந்தோர் அலைமின்னு சொன்னோடனே இதான் போயிட்டுருக்கிறாங்க. ஏதோ காட்டுக்கு போனாங்க, மலை உச்சி ஏறினாங்க, இறங்குனாங்க, அருவி இருந்துச்சு, அதை தாண்டினாங்க, அங்கே போனோம் இங்கே போனோம். அந்த பயணத்தை கொஞ்சம் நீண்ட பயணம் அல்லவா, நெடுங்காணில இருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் இருக்குது, அதெல்லாம் இங்கே கட் ஷார்ட் பண்ணியாச்சு, அதெல்லாம் விட்டாச்சு. இங்கே இப்போ நேராக காட்சி ஏன் விரைவு பற்றி, ஓ அவர் தான் சீக்கிரம் கூட்டிகிட்டு வாழ்ந்துருக்கிறாரு, நீ பாட்டுக்கு மெல்ல கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிற, அப்படி காட்டக்கூடாது அல்லவா, அது காட்சிக்கு பொருத்தமானது அல்ல. உடனே இப்போ இந்த பக்கம் காட்டியாச்சு, அடுத்த காட்சி பார்த்தா அங்கே நிற்கிறாங்க, தாயே அப்படின்னு கீழே விழுந்து வணங்கி நிற்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க பாருங்க, செய்தியை சொல்லியாச்சு, இப்போ தேவராட்டியை கூட்டிக்கிட்டு வராங்க. எப்படி வராங்களாம் சொல்கிறாங்க பாரு அந்த காட்சியை. சார்ந்தோர் சென்று நிலைமை அவள் தமக்கு உரைப்ப. நடந்ததெல்லாம் சொல்லி முடித்தாங்க. சொல்லி முடித்த உடனே அந்த மூதாட்டி என்ன பண்ணாங்களாம், நரை மூதாட்டி.
இவனுக்கே வயசாகி போச்சு. யாரு? நாகனுக்கே. நாகனுக்கே தெய்வ பலி ஊட்டியவள் அந்த மூதாட்டினா அவளுக்கு வயது என்னவாக இருக்கும்? 100+ தான் வச்சுக்கணும். நீங்கள் இன்னும் 90+ இவனுக்கு நாகனுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா நரை மூதாட்டி ஆகி அந்த தேவராட்டிக்கு 100 கூட்டல் டேஷ் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் 120 130 நமக்கு தெரியாது. ஏன்? அன்றைய காலத்தில் அவ்வளோ ஆயுட்காலம்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள், மறந்துடக்கூடாது. இது கற்பனை இல்லை. வயது முதிர்ந்த மூதாட்டி. எனவே நரை மூதாட்டி எப்படி பண்ணாங்களாம்? நெடிது வந்தாள். ரொம்ப தொலைவிலிருந்து வராங்க. எப்படி இருக்கும்? நடந்து வரணும். இன்னைக்கு மாதிரி அதை சேரட்டு வண்டி அனுப்பிச்சுட்டு கூட்டிகிட்டு வாங்குற காலமா என்ன? மலை பிரதேசம், ஒரு மலை ஏறணும், இறங்கி ஏறணும், இறங்கி இறங்கி ஏறி வரணும். அப்போ நெடிது தொலைவிலிருந்து வருகிற பொழுது அது வயதான மூதாட்டி அல்லவா, மெல்ல வந்தாங்க. அப்படி சொல்லலைங்க சேக்கிழார். அந்த சொல்லு பாருங்க, நெடிது வந்து விருப்பினோடும் கடிது வந்தாள். ரொம்ப வேக வேகமாக வருகிறாளாம். வயசான பாட்டி தலைவன் கூப்பிட்டான்னு சொன்னோடனே வேக வேகமாக வருகிறாள்னு சொன்னால் எங்கேயோ ஒரு மூலையில் வாழ்கிற அந்த மூதாட்டிக்கு கூட இந்த மன்னனுடைய ஆட்சி மகிழ்ச்சி கொடுத்திருப்பதாலும் சொன்ன செய்தி மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்பதாலும் அந்த மூதாட்டி விரைந்து வருகிறாள். இன்னைக்கு நமக்கு காரு எல்லாம் தான் இருக்குது. சொன்னோடனே யாராவது புறப்பட்டு வருவாங்க, போகலாம் இருங்க, கூப்பிட்டுருக்காங்கல்ல, உடனே போகணும், நல்லா போகலாம் இருக்கு, ஏன் இல்லை இல்லை போயிட்டேன், இரு போகலாம் அப்படின்னு எவ்வளோ தாமதப்படுத்தணுமோ அவ்வளோ தாமதப்படுத்துவோம். எல்லா வசதியும் இருக்குது, இங்கே மட்டும்தான் இல்லை வசதி. வசதி என்பது புறத்தே எல்லாம் இருக்குதுங்க, இங்கே மட்டும்தான் இல்லாமல் போச்சு. அன்னைக்கு இங்கே மட்டும்தான் இருந்துச்சு, புறத்தே எல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனாலும் விரைந்து வந்தான். எனவே வயது முதிர்ந்த மூதாட்டி நெடிது வந்தால் விருப்பினோடு கடிது வந்தார், விருப்பத்தோடு ஓடி வருகிறார். நாகனை பார்த்து எவ்வளவு ஆண்டுகள் ஆயிற்று. ஏன் எப்போவாவது போய் பார்க்கறது, ஒன்று தேவராட்டி வந்து பார்க்கணும், அல்லது இவன் போய் தேவராட்டி பார்க்கணும். அதுக்கான வாய்ப்பே அமையல. ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. அவனுடைய ஆட்சியில் நல்லா இருக்கிறோம், அவ்வளோதான். பார்த்து எவ்வளோ ஆச்சு? பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதனால் இப்போ எப்படி வராங்க? தலைவனை காண்பதற்கு விருப்பத்தோடு ஓடி வருகிறாள் மூதாட்டி. நடந்து வந்தால் மெல்ல வந்தாள் அப்படி சொல்லலை. ஏன்? வயசான காலம், அதனால் மெல்லத்தான் வர முடியல. அந்த தளர்ச்சியை உள்ளத்தில் கொண்ட விருப்பம் நீக்கியது. எனவே விரைந்து வந்தாள்னார்.
இதுதான் அடிப்படை. எனவே உடம்பில் ஏற்படுகிற தளர்ச்சிக்கும் மனதில் ஏற்படுகிற தளர்ச்சி ரெண்டு இருக்குது நமக்கு தளர்ச்சி. உடம்பில் தளர்ச்சி ஏற்பட்டு மனம் தளர்ச்சி இல்லாமல் இருந்தால் எதுவும் செய்துவிட முடியும். மனம் தளர்ச்சி அடைந்து உடல் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா எதுவும் செய்ய இயலாது. ரொம்ப இன்றியமையாதது உள்ளத்தில் தளர்ச்சி இல்லாமல் இருக்கணும். இந்த உள்ளத்தில் தளர்ச்சி இல்லாமல் இருக்கணும்னா ஒரே ஒருத்தர் தான் அதுக்கு உதவி முடியும். அது இறைவன் ஒருத்தன் மட்டும்தான். நம்ம கூட இருக்கிற யாரும் உள்ளத்துக்கு உறுதி கொடுக்க முடியாது. உள்ளத்தில் இருப்பவன் தான் அதுக்கு உள்ளத்துக்கு உறுதி கொடுக்க முடியும். அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ கணவனோ மனைவியோ குழந்தையோ யாரும் கொடுக்க முடியும். ஏன்? அவன்தான் உள்ளம் கவர் கள்வன். அவன்தான் உள்ளத்துக்கு வலிமை கொடுக்கிற ஆற்றல் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனால் நம்முடைய நூல்கள் இறைவனை நெஞ்சத்தாமரையின் கண் இருப்பவன் என்று உணர்த்துகிறது. எனவே நமக்கு உள்ள தளர்ச்சி இல்லாமல் இருக்கணும்னா இறைவன் ஒருவனே அதற்கு துணையானவன் அப்படிங்கிறத ஆழமாக ஆணித்தரமாக உள்ளத்தில் வைக்கணும். எனவே அந்த வகையில் அந்த மூதாட்டி நெடிது வந்தால் விருப்பினோடு கடிது வந்தார். தொடர் அப்படியே ஒரு அருமையான வாசகம். அப்படி வந்தாச்சு. எங்கே நாகனை பார்ப்பதற்கு தேவராட்டி விரைந்து வருகிறார்கள்.